சேலை.
மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
மூணு கலர் இருக்கு இதுல.
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, சிதம்பரம் நடராஜர் கோயிலை நெய்வேலி டவுன்ஷிப் வட்டம் 16.
ஆரம்ப விலை 100. 200.
அங்கே தமிழ்நாட்டிலே உள்ள பெரிய சிலை இந்த சிலை தான்.
200. 500.
நடராஜர் கோயில் சிலை தான்.
600.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கூட சின்னது தான். இந்த நெய்வேலி டவுன்ஷிப் இருக்கிற கோயிலில் நடராஜர் சிலை உள்ளதுலேயே பெரிய சிலை.
650. 650.
இந்த சிலை எடுத்துகிட்டு வந்து எல்லா தெருவுக்கும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலில் வச்சாங்க.
550. 650.
இன்றைக்கி என்ன விசேஷம்னா, இன்னைக்கு சிதம்பரம் நடராஜர் ஆருத்ரா தரிசனம்.
650. ஒரு தரம்.
அங்கே வந்து சாமிக்கு நம்ம கொடுத்த சேலை வேட்டியெல்லாம் ஏலம் விட்றாங்க.
700. 700.
அதை தான் பார்க்க போகிறீங்க.
700.
ஏலம் எப்படி விட்றாங்க, எப்படி விற்கிறாங்கன்னு பார்க்க போகிறீங்க.
700 ஒரு தரம்.
பாருங்கள், வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
700 ஒரு தரம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி லாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
700 இரண்டு தரம்.
புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள்.
700 இரண்டு தரம். 700 மூன்று தரம்.
சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
ஒரு பியூர் காட்டன் 9 கஜ புடவை. ஆரம்ப விலை 100, 200, 200, 300, 400, 500, 550, 600, 700, 750, 800, 800, 850, 900, 900, 950, 1000, 1000. Pure cotton 1000, 1000 ஒரு தரம், 1000 ஒரு தரம், 1000 ரெண்டு தரம், 1000 ரெண்டு தரம், 1000 மூணு தரம். ஒரு பியூர் காட்டன் 9 கஜ புடவை.
இல்லை, இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் இல்லை, அதனால் கோயிலில் நடராஜர் கோயில், எங்கள் ஊர் நடராஜர் கோயிலில் சேலை வேஷ்டியெல்லாம் ஏலம் விட்றாங்க.
ஆரம்ப விலை 100, 200,
சாமி சேலை வேட்டியெல்லாம் ஏலம் விட்றாங்க.
200, 300, 400, 500, 550, 600, 700,
எவ்வளோ பேர் வாங்குறாங்க பாருங்கள். உங்கள் கோயிலில் இது மாதிரி விடுவாங்களான்னு சொல்லுங்கள். சாமிக்கு கட்டின பக்தர்கள் வாங்கி கொடுக்குற சேலை வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு அதை வந்து நிறையா சேர சேர ஏலம் விடுவாங்க. புதுசாக சாத்த சாத்த பழசை ஏலம் விடுவாங்க.
750, 800, 800,
அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. எவ்வளோ பேர் வாங்குறாங்க பாருங்கள். வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
850, 900, 900, 950, 1000, 1000.
Thank you for வாட்சிங். Bye bye friends.
Pure cotton 1000, 1000 ஒரு தரம், 1000 ஒரு தரம், 1000 ரெண்டு தரம், 1000 ரெண்டு தரம், 1000 மூணு தரம்.
வீடியோ பார்த்தீங்களா? எப்படி ஏலம் விட்றாங்க பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி லாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.